ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களை தேடி வந்துடும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள், உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகள், அதான் ஸ்பெஷல். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோவில் இருக்கிற கதை கூட கேட்டுட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த கதையை கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து வீடியோ நீங்கள் எது மாதிரியான கதைகள் விரும்புறதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ கொடுக்க முடியும். அதுக்காக தான் லைக் பண்ண சொல்றது. அதனால கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நம்ம கேட்கக்கூடிய ஒரு கதை பிரபல எழுத்தாளர் prabanjan அவர்கள் எழுதிய ஒரு ஊரில் இரண்டு மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கதை பார்க்க போறோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா இரண்டு மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு முகம். ஒரு நாணயத்துக்கு, ஒரு காசுக்கு வந்து எப்படி ரெண்டு சைடு இருக்கோ அதே மாதிரி ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கே வந்து இரண்டு முகம், இரட்டை முகங்கள் இருக்கு. ஒரு மாதிரியான விஷயத்துக்கு ஒரு முகத்தை காமிப்பாங்க, இன்னொரு மாதிரியான விஷயத்துக்கு இன்னொரு முகத்தை காமிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதை கேள்விப்பட்டிருப்போம் நாம. ஸோ அந்த ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சுதான் இந்த கதை அற்புதமாக எழுதியிருக்காரு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைகள்ல இது ஒண்ணு. ஸோ ஒரு ஊரில் இரண்டு மனிதர்கள் பை prabanjan அவர்கள். கேட்கலாமா? காலை பலகாரம் சாப்பிட்டு விட்டு கழுவிய கையை துடைத்தவாறு கூடத்துக்கு வந்தான் கிருஷ்ணமூர்த்தி. மூலையில் அப்பா சாய்வு நாற்காலியில் புதைந்து கிடந்தார். பல வருஷமாகவே அவர் அப்படித்தான் இருக்கிறார். அப்பாவை நின்று பார்த்தே ஞாபகம் இல்லை போல் தோன்றியது அவனுக்கு. அம்மா வீட்டில் இல்லை, அடுத்த வீட்டுக்கு போயிருப்பாள். மத்தியான சாப்பாட்டுக்கு அரிசியோ பணமோ கடன் கேட்டு வாங்க போயிருப்பாள். அவன் சட்டையை மாட்டிக்கொண்டு வீதிக்கு வந்தான். மெயின் ரோட்டுக்கு ரொம்பவும் உள்தள்ளி இருந்தது அவன் பேட்டை. இதையும் மெயின் ரோட்டையும் இணைக்கும் இடம் வெகுகாலம் பொட்டலாய் இருந்தது. குத்துச் செடிகளும் கள்ளி சப்பாத்திகளும் முளைத்து கிடந்த இடம் அது. அங்கு சினிமா தியேட்டர் ஒன்று எழும்பிக் கொண்டிருந்தது. செங்கற்களும் சிமெண்ட் மூட்டைகளும் மண்ணும் தெருவை அடைத்து கிடந்தன. அவன் மெயின் ரோட்டுக்கு வந்தான். அங்கும் ஒரு சினிமா கொட்டகை ஒன்று கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட ரெடியாக இருந்தது. சினிமா கொட்டகையை அடுத்து ஹோட்டலும், ஹோட்டலை அடுத்து வட்டி கடைகளுமாக கடை தெரு காட்சி கொடுத்தது. மெயின் ரோட்டை வந்து சந்தித்த இன்னும் ஒரு தெருமுனையிலும் சினிமா கொட்டகை இருந்தது. இந்த இடத்தில் முன்பு குடிசைகள் இருந்தன. குடிசைகளை காலி செய்துவிட்டு சினிமா கொட்டகை கட்டினார்கள். அங்கு குடிசை போட்டுக்கொண்டு ஜீவித்தவர்கள் எல்லாம் எங்கு போயினர் என்றே தெரியவில்லை. ஒருவேளை சினிமா கொட்டகைக்குள்ளே குடித்தனம் நடத்துவார்கள் போலும். அந்த கொட்டகையின் நிழலில் ஒண்டிக் கொண்டிருந்தது ஒரு பெட்டிக்கடை. அங்கு சார்மினார் சிகரெட் ஒன்றை வாங்கி பற்ற வைத்துக் கொண்டான் கிருஷ்ணமூர்த்தி.
புகைத்தவாறு எங்கு போகலாம் என்று யோசித்ததில் ரங்கசாமியை பார்க்கலாம் என்று கடை பக்கமாக நடந்தான். நாடார் கடையில் கும்பல் தெரிந்தது. சற்று தள்ளி மதிலோரம் முளைத்த முருங்கை மர நிழலில் ஒதுங்கி நின்றான். காற்றசைத்து கிளை ஒதுங்கும் போதெல்லாம் வெயில் அவன் மேல் விழுந்து உரைத்தது. மர நிழலையே ஆதாரமாக கொண்டு மைய கிழங்கு விற்று கொண்டிருந்தாள் கண்ணம்மா கிழவி. போன மாசம் கொய்யாப்பழம் விற்றாள். இவனை பார்த்ததும், என்ன அரிசி கடைக்காரரே, கடைய ஊத்தி மூடிட்டியாமே, என்ன அழுப்பா நீ? அரிசி கடை வச்சு அவன் அவன் பணத்தை அரிச்சு கொட்டுறான், நீ உள்ளதையும் ஒழிச்சுப்புட்டு அம்போன்னு நிக்கிற என்றாள் அந்த கிழவி. காற்றசைத்து மரக்கிளை விலகி வெயில் உரைத்தது. சட்டைக்குள் வியர்வை புழுங்கியது. தீர்ந்து போன சிகரெட் விரலை சுட்டது. அரிசி வாங்கினவளுக கடனை ஒழுங்கா திருப்பி கொடுத்திருந்தா நான் எதுக்கு கடையை மூடுறேன்? பெரிய யோகிய மயிறு மாதிரி பேசுறியே, நீ கூடத்தான் பாக்கி தரணும் எனக்கு என்றான் கிருஷ்ணமூர்த்தி. இல்லப்பா, வார்த்தையை விடுறியே, நான் தரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். காசு கையில நின்னாதானே. இந்த வாரத்துக்குள்ள எப்படியோ கொடுத்துறேன் ராசா என்றாள் கிழவி. நாடார் பார்வையில் இவன் விழுந்ததும், என்ன சார் ரங்கசாமியை பார்க்கணுமா என்றார் அவர். இவன் தலையை அசைக்கிறான். அவர் கடை உள்பக்கம் திரும்பி, அடே ராமசாமி, உன்னோட பழைய முதலாளி அவங்க வந்திருக்காக, பார்க்கணுமா, போயிட்டு வா என்றார் அவர். மார்பில் வழிந்த வியர்வையை கை விசிறி மட்டையால் வலித்து எறிந்தார். துளிகள் துவரம்பருப்பின் மேல் விழுந்தன. கடையின் மூடு பலகையை தாண்டி குதித்துக் கொண்டு ரங்கசாமி வந்தான். என்னன்னு கோபாலு இன்னும் பணம் தரலடா. 5-10ன்னா பரவாயில்ல, 180 ரூபா. வீட்டுல கொஞ்சம் மொட. அவனை பார்த்தா கேளேன். நைட்டு கடையை கட்டிட்டு போறப்ப அவனை பாக்குறேன்னா என்றான் ரங்கசாமி. டீ சாப்பிட்றீங்களான்னே? வேணா ரங்கசாமி. ஒரு காகம் வந்து மதிலில் உட்கார்ந்தது. 2 முறை கத்தி விட்டு பிறகு பறந்து போனது. வேற ஒன்னும் பிசினஸ் பண்றாப்புல இல்லையாண்ணே? இந்த நாடார் நமக்கு ஒத்து வரல என்ன? சின்ன பையனாட்டம் டீ வாங்கிட்டு வர சொல்றான். சரி பாப்போம். மறுநாளே கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து தகவல் சொன்னான் ரங்கசாமி. கோபாலு வீட்டுல கிடைக்கல என்ன, நைட் 2வது ஆட்டம் சினிமாவுக்கு போனேனா, அங்க வாத்தியார் வசமா மாட்டிக்கிட்டாரு. கூட 4-5 பேரோட சினிமாவுக்கு வந்திருந்தான். என்ன ஐயா உன்னோட யோகியதை, கடன் சொல்லி அரிசி வாங்கி தின்னியே, திருப்பி கொடுத்தியால? இதை விட கூட்டி கொடுத்து சம்பாதிக்கலாமேடா பேமானி அப்படின்னு திட்டுன. ஆள் அப்படியே பேஸ்த் அடிச்சு போயிட்டான் தெரியுமா? சினிமா கூட பார்க்கலாம. இன்ட்ரோலுக்கு முந்தியே எழுந்திருச்சு போயிட்டான். ரங்கசாமிக்கு சந்தோஷம் வந்தால் ஒரு கண் மூடிக்கொள்ளும். வலது கை ஆள்காட்டி விரலால் இடது கை உள்ளங்கையை குத்திக் கொண்டான். நீ இப்படி அவனை அசிங்கப்படுத்தி இருக்க கூடாது என்றான் கிருஷ்ணமூர்த்தி. இதானே உங்ககிட்ட கஷ்டம், உனக்கு பொழைக்க தெரியல. இவனுக்கு கிட்ட எல்லாம் மரியாதைய பார்த்தா பிச்சை எடுக்க விட்டுருவானுங்க. உனக்கு தெரியுமா, அந்த பேமானி போன வாரம்தான் 1100 ரூபா போனஸ் வாங்கி இருக்கான். அவனுக்கு போய் மரியாதை கொடுக்கணும்னு நீ சொல்ற. இது நடந்த இரண்டாவது நாளைக்கு அப்புறம் அகஸ்மாத்தாக கோபாலுவை கிருஷ்ணமூர்த்தி பட்டாணி கடை பக்கம் பார்த்தான். சேலத்துக்காரர் நடத்தும் பிரியாணி கடை வாசலில் வாயில் குச்சியை விட்டு குத்திக்கொண்டு நின்று கொண்டிருந்தான். அவனும் இவனை கவனித்து விட்டான். பார்க்காதது போல சைக்கிளை தள்ளிக்கொண்டு நடந்தான் அவன். அது ஒன்வே டிராபிக் உள்ள தெருவாகையால் அவனால் ஓட்டி கொண்டு போக முடியவில்லை. கிருஷ்ணமூர்த்தி ஓடிப்போய் அவனை தொட்டான். என்னப்பா கோபாலு, என்ன மறந்தே போயிட்டியே? கோபாலு சிக்னலில் மாறி மாறி வரும் வெளிச்சத்தை முதல் முறையாக பார்ப்பது போல பார்த்தான். நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? நான் உன்னை முழுசுமா கேக்குறேன், கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அடையேன். எனக்கும் சௌகரியம் உனக்கும் சௌரியம் என்று அடைந்த குரலில் சொன்னான் கிருஷ்ணமூர்த்தி. அது இருக்கட்டும்பா, நான் உனக்கு எம்மா தரணும்? பிசாத்து 180 ரூபா காசு தானே, 1000 இருந்தா கூட என்னால தர முடியும். நான் ஒன்னும் இல்லாதவன் இல்ல. நிம்மதியா சினிமாவுக்கு போன இடத்துல உன்னோட கடைப்பையனை விட்டு 4 பேருக்கு முன்னால என்ன நீ அவமானப்படுத்துற. நான் சினிமாவே பார்க்கல தெரியுமா? கோபாலுவின் முகம் கோணியது. எனக்கு அழுகையே வந்துருச்சு தெரியுமா? தோ பாரு, நான் கொடுக்கறப்பதான் கொடுப்பேன். என்னை இம்சை பண்ணிக்கிட்டே இருக்காத, மரியாதையை காப்பாத்திக்கோ என்று சொல்லிவிட்டு சைக்கிளை வேகமாக தள்ளிக்கொண்டு போனான். கோபாலு கோபாலு என்று கூப்பிட்டுக் கொண்டே பின்னால் போனான் கிருஷ்ணமூர்த்தி. அவன் வேகமாக போய்விடவே நடுத்தெருவில் நின்று தன்னை யாராவது கவனிக்கிறார்களா என்று ஓரக்கண்ணால் நோக்கினான். நிம்மதியாக இருந்தது. டிராபிக் போலீஸ்காரன் இவனை பார்த்து, பிளாட்பாரத்தில் ஏறி நடங்கையா, நடு ரோட்ல நின்னுக்கிட்டு ஏன் என் தாலி அறுக்கிறீங்க என்று கத்தினான். அவன் பிளாட்பாரத்தில் ஏறி நடந்தான். திருப்பத்தில் இருந்த ஒரு பெட்டி கடையில் ஒரு சார்மினார் சிகரெட் வாங்கி பற்ற வைத்துக் கொண்டான். மனசு பாரமாக இருந்தது. கிளம்பும் போது அம்மா பணம் இருந்தா 10 ரூபா கொடுப்பா என்று கேட்டது ஞாபகத்துக்கு வந்தது. அரக்கு நிறத்தில் பொட்டு வைத்துக் கொண்டு ஸ்டூலில் உட்கார்ந்து பூ விற்று கொண்டிருந்த ஒருத்தி, பூ வேணுமா சார் என்றாள். பதில் சொல்லாமல் இவன் நடந்தான். ஒரு வாரத்துக்கு பின் ஐயர் ஹோட்டலுக்கு முன் வெற்றிலை போட்டுக்கொண்டு நிற்கும் கோபாலுவை பார்த்தான் கிருஷ்ணமூர்த்தி. இருள் காண இருந்த மாலை அது. கோபாலு என்று கூப்பிட்டுக் கொண்டு அருகே போனான். கிருஷ்ணமூர்த்தி என்கிற நபரே உலகத்தில் இல்லாதது போல சாவதானமாக சுண்ணாம்பு விரலை தூணில் துடைத்துவிட்டு சைக்கிளில் ஏறி உட்கார்ந்து கொண்டு போய்விட்டான். போகும்போது தன் இடப்புறம் திரும்பி புளிச்சென்று வெற்றிலை எச்சிலை துப்பிவிட்டு போனான்.
இடையில் ஒரு நாள் எதேச்சியாக ரங்கசாமி எதிர்பட கிருஷ்ணமூர்த்தி தான் கோபாலுவை கூப்பிட கூப்பிட அவன் கொஞ்சம் கூட மதிக்காமல் போய்விட்டதை ரொம்ப வருத்தத்தோடு சொல்லிக் கொண்டான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு ரங்கசாமி சொன்னான், அண்ணே, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்க கூடாது. நீ இப்படியே இருந்தா சோறுதன் இல்லாம செத்துதான் போவ. கோபாலு மாதிரி அயோக்கிய பசங்களை மரியாதை பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சட்டைய புடிச்சு இழுத்து என்னடா சொல்ற என் பணத்துக்கு அப்படின்னு கேக்குற வரைக்கும் அவனும் பணம் கொடுக்க போறதில்ல, நீயும் வாங்க போறதில்ல. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக வாய்த்தது. காலை முதற்கொண்டு யோசித்து யோசித்து இருட்டிய பிறகு கோபாலுவை பார்க்க புறப்பட்டான் கிருஷ்ணமூர்த்தி. இருட்டில் புதைந்து கிடந்த கோபாலுவின் வீட்டுக் கதவை தட்டினான் கிருஷ்ணமூர்த்தி. கதவு திறந்து ஒரு பெண் யாரு என்றாள். மங்கிய வெளிச்சத்தில் பிள்ளை தாய்ச்சியாக அவள் இருப்பது தெரிந்தது. கோபால் இருக்காரா? சாப்பிடுறார், உட்காருங்க. யாரு வந்திருக்காருன்னு சொல்ல? கிருஷ்ணமூர்த்தி, அரிசி கடை கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுங்க, தெரியும். அவள் மீண்டும் கதவை சாத்திக் கொண்டு போய்விட்டாள். உள்ளே இருந்த விளக்கு வெளிச்சம் சாத்தியிருந்த கதவு ஊடாக ஒரு நீண்ட கோடாய் வெளிப்பட்டது. அவன் நின்று கொண்டே 3 சிகரெட்டுகளை குடித்து முடித்து விட்டிருந்தான். கோபாலு கதவை திறந்து கொண்டு கையை துடைத்து கொண்டே வந்து, என்னப்பா இந்த நேரத்துல என்றான். கூர்ந்து கவனித்தால் மட்டுமே முகம் தெரிகிற இருட்டாக இருந்தது. கிருஷ்ணமூர்த்திக்கு அது சௌகரியமாக ஆயிற்று. கோபாலிடமிருந்து மீன் குழம்பு வாசனை வந்தது. அது அவனுக்கு பிடிக்காது. ஒண்ணுமில்ல, வீட்டுல கொஞ்சம் மொட பண கஷ்டம், ஏதாவது பார்த்து கொடுத்தியன்னா தேவல. கதவை திறந்து கொண்டு அந்த பெண் எட்டி பார்த்தாள். வெளிச்சம் அதிகமாக வெளிப்பட்டது. நான் தான் உனக்கு அப்பவே சொன்னனே, என் கையில கிடைக்கிற போது கொண்டாந்து தர்றேன்னு, சும்மா ஏன் தொந்தரவு பண்ற என்று அமுங்கிய குரலில் சொல்லி திரும்பி பார்த்து கொண்டான். கிருஷ்ணமூர்த்தி அந்த பெண்மணியை பார்த்தான். அவள் இவனை பார்ப்பதாக இருந்தது. என் நிலைமைய நீ புரிஞ்சுக்கணும் கோபாலு. என் முதல்ல பெரும்பகுதியை கடனாவே கொடுத்துட்டேன். வீட்டுல கொஞ்சம் பணம் முட. அக்கா பிரசவத்துக்கு வந்திருக்கு. என்னோட கை செலவுக்கும் தேவைப்படுது. கஷ்டமா இருக்கு. உனக்கு அநேக கஷ்டம் இருக்கலாம். அதுக்காக நான் கழுத்தையே அறுத்துக்க முடியும்? நீ பேசுறத பார்த்தா நான் என்னவோ உன்கிட்ட பணம் கடன் கேட்க வந்த மாதிரி இல்ல இருக்கு என்று சொல்லிவிட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான் கிருஷ்ணமூர்த்தி. கொஞ்சம் தெம்பாக உற்சாகமாக இருந்தது. மார்பு வேகமாக துடிப்பது தெரிந்தது. சரி, நான் தூங்க போகணும். ஒன்னு சொல்றேன் கேளு. நான் உனக்கு அடங்கி போறதா நீ நினைக்கிற. மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் இருக்கிற மரியாதை தவறக்கூடாதுன்னு பாக்குறேன். நீ காப்பாத்திக்க போறதில்லைன்னு தோணுது. ஏங்க இங்க கொஞ்சம் வாங்கல என்றாள் அந்த பெண். நீ உள்ள போ. என்னப்பா ஒரு மாதிரியா பேசுற? நீ பேச வச்சுட்ட. உனக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் தரேன். அதுக்குள்ள நீ பணத்தை தந்துடணும். தரலனா உதப்பேன். நீ என் வீட்டை தாண்டி தான் மில்லுக்கு போகணும். உன் காலை கைய உடப்பேன் பாத்துக்க. உன் மில்லுல டோக்கனை பிடுங்கி வச்சுக்குவேன். நீ வேலைக்கு போக முடியாது. உன்னை எனக்கு தெரியும்.
என் குடும்பத்தையே உனக்கு தெரியும். என்னோட சிநேகிதர்கள் எல்லாம் எப்படின்னு உனக்கு தெரியும்ல. சத்தியமா நான் சொன்னதை செய்வேன். அந்த பெண் கதவை திறந்து வெளியே வந்து விட்டாள். கிருஷ்ணமூர்த்தி சிகரெட்டை மிதித்து தேய்த்து விட்டு நிதானமாக நடந்து போய்விட்டான். இது நடந்த இரண்டாம் நாள். சூரியன் கூட தூங்கி விழிக்காத காலை பொழுது. குளிரில் முடங்கி போர்த்தி கொண்டு படுத்திருந்தான் கிருஷ்ணமூர்த்தி. அம்மா வந்து அவனை எழுப்பினாள். யாரோ உன்னை தேடிக்கிட்டு வந்திருக்காங்கடா. துண்டால் மார்பை மூடிக்கொண்டு வெளியே வந்தான். கழுத்தை சுற்றி மப்ளர் சுற்றி கொண்டு நின்று கொண்டிருந்தான் கோபாலு. என்ன கோபாலு? இந்தா, இதுல 100 ரூபாய் இருக்குப்பா. அவ்வளவுதான் என்னால புரட்ட முடிஞ்சது. இதை வச்சுக்கோ. இன்னும் 2 நாள்ல மீதி என் பணத்தையும் கொடுத்துறேன், கோவிச்சுக்காத என்றான் அவன். பணத்தை வாங்கி கொண்டான். போனஸ் வாங்கினியே, என்னாச்சு கோபாலு? வரவை காட்டிலும் கடன் ஜாஸ்தியா போச்சுப்பா எனக்கு. பணத்தை எண்ணுவது சிரமமாக இருந்தது கிருஷ்ணமூர்த்திக்கு. பரவாயில்ல, மீதி எவ்வளவு தரணும் நீ? 80 தானே, 30 தள்ளிடு, 50 கொடுத்தா போதும். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் போகட்டும், அப்ப கொடு. நான் ஏதாவது தப்பா சொல்லி இருந்தா கோவிச்சுக்காத கோபாலு. சேச்சே, தப்பு என்னோடதுதான்ப்பா. நான் ஒழுங்கா கொடுத்திருக்கலாம். நான் கஷ்டப்பட்ட நேரத்துல நீ கொடுத்து உதவுன, உன் கஷ்டத்துக்கு நான் உதவலையே. கோபாலு போய்விட்டான். மூன்றாம் நாள் திரும்பி வந்தான். இந்தாப்பா, இதுல 30 இருக்கு. அவ்வளவுதான் கிடைச்சது. ஒரு இடத்துல கேட்டு வாங்கியாந்த. நம்ம வீட்டுல முந்தா நாள் குளிச்சிட்டா. உங்ககிட்ட பேசிட்டு போனேன்ல, அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பிரசவம் ஆயிருச்சு. செலவு மேல செலவு. என்ன குழந்தைப்பா? இதுவும் பொட்டதான். அதனால் என்ன, குழந்தை குழந்தை தானே. சரி, நான் வரட்டுமா? மீதிய இன்னும் 2 நாள்ல தர்றேன். இரு, இன்னும் எவ்வளவு தரணும்? 20 தானே. குழந்தைக்கு அந்த பணத்துல என்னோட பேரை சொல்லி ஒரு சட்டையை வாங்கி கொடு. மனசுல ஒண்ணு வச்சுக்காத கிருஷ்ணமூர்த்தி. சேச்சே. சாயங்காலம் ஐயர் கிளப்பில் டிஃபன் சாப்பிட்டு விட்டு கிருஷ்ணமூர்த்தியும் ரங்கசாமியும் சினிமாவுக்கு போனார்கள். ஒரு ஊரில் இரண்டு மனிதர்கள் சிறுகதை முற்றும். ஒருத்தருக்குள்ளேயே வந்து 2 முகங்கள் இருக்கும். அதான் 2 மனிதர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். வெளியில காமிச்சிக்கக்கூடிய ஒரு முகம், நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய இன்னொரு முகம். இது அற்புதமா ஒரு சின்ன சிறுகதையில வந்து அழகா செதுக்கி கொடுத்திருக்காரு. இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.